அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஆன்லைன் கிளாஸஸும் போயிட்டு இருக்கு. டெட்டு தேர்வு பேப்பர் ஒன் பேப்பர் டூ எல்லாமே நமக்கு ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகங்கள் என்பதால் அனைத்துமே நம்ம போடக்கூடிய காணொலிகள் அனைவருக்குமே பயன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்முடைய சேனலில் வரக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பகுதி ஆவில் உள்ள இலக்கணத்தில் பகுதி ஆவின் பத்தொன்பதாவதாக, இன்னும் ஒரு கிளாஸ் மட்டும் இருக்கு, இருபதாவதா. இப்போ நம்ம பத்தொன்பதாக பார்க்கக்கூடியது உவமையால் விளக்க பெறும் பொருள் என்னென்ன அப்படிங்கிறது. இது வந்து நம்மளுடைய தேர்வில் குறைஞ்சது ஒரு வினா வருது, அதிகபட்சம் மூன்று வினாக்கள் நான்கு வினாக்கள் வரைக்கும் வந்திருக்கு. அப்போ முதலாவதாக பார்க்கக்கூடியது ஒவ்வொன்றும் அதற்கான உவமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் அப்படின்னா பொறுமை, பொறுத்தல் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. அச்சில் வார்த்தார் போல அப்படின்னா உண்மைத்தன்மை, ஒரே சீராக உறுதியாக ஒரே மாதிரியாக இருக்கும், உறுதியா இருக்கும், அதான் அச்சில் வார்த்தார் போல. அடியற்ற மரம் போல் அப்படிங்கிறது துன்பம், எந்த நேரத்தில் வேணாலும் எது வேணாலும் நடக்கும், துன்பம், விழுதல், சோகம், வீழ்ச்சி அப்படிங்கிறது. அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னா வெளிப்படுத்துதல். கண்ணாடி, கண்ணாடியும் இதை நம்ம சொல்லலாம். நம்ம பளிங்குக்கல் எப்படி இருக்கும், நம்மளுடைய முக அடுத்ததை காட்டும், என்ன காட்டுமோ அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணும், அதுதான் அடுத்தது காட்டும் பளிங்கு போல. அத்தி பூத்தார் போல அப்படின்னா எப்பொழுதாவது ரேர் அப்படின்னு சொல்றோம்ல, எப்பொழுதாவது அரிய செல்வம் அப்படிங்கிறது. சில இடங்களில் அரிய செல்வமும் இதற்கு ஆன்சரா கொடுத்துருக்குறாங்க, எப்பொழுதாவது அப்படிங்கிறது சொல்லலாம். அரை கிணறு தாண்டியவன் போல அப்படின்னா ஆபத்து, பாதி கிணறு தாண்டிட்டோம் அப்படின்னா எப்ப நம்ம கிணத்துல விழுவோம் அப்படின்னு நமக்கு தெரியாது, அதனாலதான் அது அரை கிணறு தாண்டியவன் போல அப்படின்னு சொல்றது ஆபத்து. அலை ஓய்ந்த கடல் போல் அப்படின்னா அமைதி, அடக்கம், அமைதியா இருக்கும். அலை இல்லாத கடல் நீங்க பார்த்துருக்க முடியாது. ஒருவேளை அந்த அலை ஓய்ந்த கடல் அப்படி எப்படி இருக்கும், அது அமைதியாக இருக்கும், அடக்கமாக இருக்கும், அடக்கம் உவமையா சொல்றாங்க. அவளை நினைத்து உரலை இடித்தார் போல் அப்படின்னா என்ன, கவனம், கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது. அழகுக்கு அழகு செய்வது போல், ஏற்கனவே அழகா இருக்காங்க, அவங்களுக்கு எதுக்கு திரும்ப அழகு, அப்போ மேன்மைப்படுத்துதல் தன்னைத்தானே. நம்முடைய இப்போ ஒரு ஆப் இருக்கு அப்படின்னா செயலி, அதை என்ன பண்ணுவாங்க, அப்டேஷன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அப்டேஷன் பத்தாது, இன்னும் அதை விட சிறப்பு மேன்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ அழகுக்கு அழகு செய்வது போல் அப்படின்னா மேன்மை. அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் போல் அப்படின்னா ஏமாற்றுதல்.
பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு, வாழைப்பழத்தை கொடுத்தா அழுக நிப்பாட்டுறதும் நிப்பாட்டிடும், அதுக்காக தான் ஏமாற்றுதல். அனலில் இட்ட மெழுகு போல அப்படின்னா வருத்தம், துன்பம், துன்பப்படுதல். அனலில் விழுந்த புழு போல, மெழுகா இருந்தாலும் சரி புழு ரெண்டுக்குமே, ஆனால் அங்கே மெழுகு அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம், இங்கே வே புழு அப்படின்னு சொல்லியிருக்கோம், ரெண்டுக்குமே அதே தான் வரும். தவிர்ப்பு, தவிப்பு, அதான் தவிர்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். தவிப்பு, வேதனை, துன்பம், வருத்தம் எல்லாமே வரும். அன்றலர்ந்த மலர் போல புத்துணர்வு, அன்றலர்ந்த தாமரை போல சிரித்த முகம், ரெண்டுமே ஒன்று தான். மலர் இங்கே ஸ்பெசிஃபையாக தாமரையை குறிக்கிறோம், அங்கே மலர் அப்படின்னு பொதுவாக சொல்கிறோம். அப்போ சிரித்த முகம். ஆப்பசைத்த குரங்கு போல அப்படின்னா சிக்குதல். ஆப்பரைந்த மரம் அப்படின்னா உறுதி. ஆப்பசைத்த குரங்கு போலன்னா மாட்டிக்கிச்சு, அதால ஒன்றும் தப்பிக்க முடியாது. இங்க ஆப்பரைந்த மரம் அப்படின்னா என்ன? உறுதி. ஒரு மரத்தில் ஆப்பு வச்சு அடிச்சிட்டாங்க அப்படின்னா அது ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறது தான் அது உறுதி. ஆலையில் அகப்பட்ட கரும்பு போல துன்பம். ஆழம் தெரியாமல் காலை விட்டது அப்படின்னா திட்டமிடா திட்டமிடாமை, எந்த ஒரு ப்ரீ பிளானிங்கும் இல்லாமல் ஒரு செயலில் இறங்குறது தான் ஆழம் தெரியாமல் காலை விடுதல். இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னா துன்பம், வேதனை, விழித்தல். என்ன பண்ணுதுன்னா அது சொல்ல தெரியாது, என்ன பண்ணணும் அடுத்தது. இஞ்சி தின்னுட்டு எரிச்சல் வந்துச்சு அப்படின்னா அது என்ன பண்ண தெரியாது அது, அதான் துன்பம், வேதனை, விழித்தல். இடி விழுந்த மரம் போல் வேதனை. இடியோசை கேட்ட நாகம் போல அப்படின்னா நான் அச்சம், மிரட்சி, துன்பம், நடுக்கம். திடீர்னு அதுக்கு வந்து ஏதோ நமக்கு ஏதோ ஆபத்து நடக்க போகுது அப்படின்னு பயப்படும், அதான் அச்சம், மிரட்சி, துன்பம், நடுக்கம். இணருழுந்தும் நாரா மலரணையர் அப்படின்னா விரித்துரைக்க இயலாதவர் தான் இணருழுந்தும் நாரா மலரணையர். இரும்பை கண்ட காந்தம் போல வேகம். இரும்பு அப்படி இருக்கும், இரும்பை பக்கத்துக்கு கொண்டுட்டு போகும்போது என்ன அவ்வளோ ஸ்பீடா வேகமா வந்து ஒட்டி கொள்ளும். அப்ப இரும்பை கண்ட காந்தம் போலன்னா வேகம். இலைமறை காய் போல அப்படின்னா மறைபொருள். இலைமறை காய் போல மறைபொருள். இலைமறை காய் போல் அப்படின்னா வேறொன்று வெளிப்படுதல் அப்படின்னு சொல்றாங்க. மறைபொருள்னு சொல்றாங்க, வெளிப்படுதல் ரெண்டையுமே சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சரியா? ஏன்னா மறைபொருள் அப்படிங்கிறதுக்கு எடுத்து, அதாவது எதிர் சொல்லுதான் வெளிப்படுதல் அப்படிங்கிறது. இதற்கான விடை வந்து நம்ம உறுதிப்படுத்தலாம். ரெண்டுக்கும் ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் இருக்க வேண்டும். ஆனால் ஒரு சில புத்தகங்களை நம்ம பார்க்கும்பொழுது மறைபொருளும் இருக்குது, ஒரு சில புத்தகங்களை வெளிப்படுதல் அப்படின்னு இருக்குது. அடுத்தது இலவு காத்த கிளி போல. இலவு இல்லை, இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம், நினைத்தது கை கூடாமை. உச்சந்தலையில் ஆணி அரைந்தது போல் அப்படின்னா உறுதி. அதான் ஆப்பரை ஆப்பரைந்த மரம்னு சொன்னோம்ல, அதே அதே இதுதான் இதுவும். உச்சந்தலையில் ஆணி அரைந்தது போல். உடலும் உயிரும் போல். இது போல் இந்த ஒற்றுமைக்கு நிறைய உவமை சொல்கிறாங்க. உடலும் உயிரும் போல், நகையும் சாரி நகமும் சதையும் போல் அப்படின்னு நிறைய வரும், பார்க்கலாம். உடுக்கை இழந்தவன் கை போல் அப்படின்னா நட்பு, உதவுதல். உடும்பு பிடி அப்படின்னா பிடிப்பு, ஸ்ட்ராங், உறுதியாகுனது. பிடிப்பு அப்படிங்கிறது உறுதியான பிடிப்பு தான் உடும்பு பிடி. உமி குற்றி கைவருந்தல் போல் அப்படின்னா அதாவது பய பயனற்ற செயல். உமியை குத்தி என்ன கிடைக்க போகுது, அப்படி வே குற்றக்கூடியதை தான் பயனற்ற பயனற்ற செயல் ஆர் பயனற்ற சொல் அப்படின்னு சொல்லலாம். உமையும் சிவனும் போல், இப்போ மேலே சொன்னோம்ல உடு உயிரும் உடலும் போல, இங்கே என்ன சொல்றாங்க, உமையும் சிவனும் போல் அப்படின்னா நெருக்கம், நட்பு. உயிரும் உடம்பும் போல், இதுவும் ஒற்றுமை, நெருக்கம், நட்பு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு. ஊசியும் நூலும் போல் நெருக்கம், உறவு. இது நிறைய இருக்கு. இந்த நெருக்கம், உறவு, நட்புக்கு நிறைய சொல்றாங்க. ஊமை கண்ட கனவு போல அப்படின்னா என்ன, கூற இயலாமை, தவிப்பு. ஊருணி நீர் நிறைதல் செல்வம். எட்டாப்பழம் புளித்தது போல விலகுதல். நரிக்கதை சொல்லுவாங்க, அதுதான் எட்டாப்பழம் புளித்தது போல விலகுதல். எரிகின்ற நெய்யில் எண்ணெய் ஊற்றினார் போல் வேதனையை தூண்டுதல். எலியும் பூனை போல் பகை விரோதம். எள்ளில் எண்ணெய் போல் ஒளிந்திருத்தல் மறைவு. ஏழை பெற்ற செல்வம் அப்படின்னா மகிழ்ச்சி. ஏழையா இருந்தவனுக்கு திடீர்னு செல்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுச்சுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, மகிழ்ச்சி, அளவற்ற மகிழ்ச்சி. ஒண்ட வந்த பிடாரி வளர்ப்பு பிடாரியை ஒட்டினார் ஓட்டினார் போல் அப்படின்னா விரட்டுதல். கொஞ்சம் இடம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளையே காலி பண்ண சொல்ல வைக்கிறது, அதுதான் இந்த பழ உவமை. ஒண்ட வந்த பிடாரி வளர்ப்பு பிடாரியை ஓட்டினார் போல் விரட்டுதல். ஒரு நாள் கூத்திற்கு மீசை சிரைத்தார் போல் அறியாமை, வெகுளித்தனம். அதாவது ஒரு நாள் தான் கூழு கிடைச்சதுன்னு குடிக்கிறாங்க, கூழு குடிக்கும்போது மீசையில் ஒட்டும், அதனால என்ன பண்ணுவான், அந்த மீசையை ஷேவ் செஞ்சுட்டு குடிக்கிறது, அதுக்காக வருத்தப்படுவாங்க பின்னாடி அப்படின்னு சொல்றது தான் அந்த வெகுளித்தனம், அறியாமை. ஒருமையில் ஆமை அப்படிங்கிறது அடக்கம். ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை போல ஊன்றுகோல். கடலில் கரைத்த பெருங்காயம் போல் அப்படின்னா பயனற்றது, பயனின்மை. கடல் மடை திறந்தார் போல் அப்படின்னா விரைவு, வேகம். கடன் பட்டான் நெஞ்சம் போல் மன வருத்தம், கலக்கம், வேதனை. கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைத்தது அப்படின்னா பிறரை ஏமாற்றுதல். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் அப்படின்னா காலம் தாமதித்து உணர்தல், வருமுன் காவாமை. கண்கட்டு வித்தை போல மாயத்திரை. கண்ணிலாதான் கண் பெற்று இழந்தது போல அப்படின்னா தவிர்ப்பு. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல கலக்கம், வருத்தம்.
இன்னொன்று சொல்லலாம் இதுக்கு துன்பம் வேதனை ரெண்டுமே இருக்கு. ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ரெண்டுமே அதுதான். வ கலக்கம் வருத்தம் துன்பம் வேதனை. கண்ணை காக்கும் இமை போல அப்படின்னா பாதுகாப்பு. தாய் தனது குழந்தையை கண்ணை காக்கும் இமை போல எப்படி பாதுகாப்பாக வளர்க்குறாங்க, அதுதான் கண்ணை காக்கும் இமை போல. கயிறற்ற பட்டம் போல் தவித்தல் வேதனை. கல்லு பிள்ளையார் போல அப்படின்னா உறுதி, திடம், ஸ்ட்ராங். கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல் அப்படின்னா அத்துமீறல். வீடு கட்டினது கரையான், அதுக்குள்ள போய் தங்கிறது யாரு? கருநாகம், அத்துமீறல். கரையானால் நாகத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ க கரையான் வெளில போயிடும், நாகம் உள்ள குடி புகுந்துடும். இதுதான் அத்துமீறல். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இன்னா சொல் அறியாமை தேவையற்ற செயல். காட்டாற்று ஊர் போல் அப்படின்னா அழிவு நாசம். காட்டாறு உள்ள ஊரில் ஆறு என்ன ஆகும், எப்போ வெள்ளம் வரும், எப்போ அழிவு வரும்னு தெரியாது, அதான் அழிவு நாசம். காட்டு தீ போலன்னா வேகமாக பரவுதல். காய்ந்த மாடு கம்மங்கொல்லையில் மேய்ந்தார் போல வேகம். காராண்மை போல ஒழுகுதல் வள்ளல் தன்மை. காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு உயர்வின்மை. கிணறு வெட்ட பூதம் பிறந்தது போல அதிர்ச்சி எதிர்பாரா விளைவு. கிணற்று தவளை போல் அப்படின்னா அறியாமை அறிவின்மை. கிணற்று தவளைன்னா வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியாது, அதனால தான் அதை அறிவின்மை அப்படின்னு சொல்றோம். குட்டி போட்ட பூனை போல அப்படின்னா பதட்டம் அழிவு துன்பம். குடத்தில் இட்ட விளக்கு போல இகழ்ச்சி அடக்கம். குந்தி தின்றால் குன்றும் மாலும் சோம்பல். குரங்கு கையில் பூமாலை போல பயனற்றது நாசம் செஞ்சிடும் அதை. குளிக்க போய் சேற்றை பூசிக்கொண்டு வருவது போல் அப்படின்னா இது குறும்புகளில் ஈடுபடுவது. குன்றின் மேலிட்ட விளக்கு போல பயனுடைமை பயன் வெளிச்சம். குன்று முட்டிய குருவி போல் வேதனை துன்பம் சக்திக்கு மீறிய செயல். குன்றேறி யானை போர் கண்டது போல செல்வத்தின் சிறப்பு பாதுகாப்பு. கோலை எடுத்தால் குரங்கு போல் அப்படின்னா பயம். சர்க்கரை பந்தலில் தேன் மழை பொழிந்தது போல மிக்க மகிழ்வு. சாயம் போன சேலை போல பயனின்மை. சிதறிய முத்து போல சிதறிய முத்து போல பயனின்மை. சித்திர பதுமை போல அழகு. சிப்பிக்குள் முத்து போல மேன்மை. சிவ பூஜையில் கரடி புகுந்தார் போல விருப்பமின்மை தேவையற்ற வரவு. சிறகு இழந்த பறவை போல கொடுமை. சிறுதுளி பெருவெள்ளம் சேமிப்பு. சிறி சீரிய நாகம் போல் கோபம். சுதந்திர பறவை போல் மகிழ்ச்சி ஆனந்தம்.
சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தல் போல வேண்டாத வேலை கேடு செய்தல். சூரியனை கண்ட பனி போல மறைவு ஓட்டம். செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. செல்லரித்த நூலை போல பயனின்மை. செல்வர்க்கே செல்வம் தகைத்து அப்படின்னா அடக்கத்தை கூறுகிறாங்க. செவிடன் காதில் ஊதிய சங்கு போல பயனற்றது. சொன்னது சொல்லும் கிளிப்பிள்ளை போல திரும்ப செய்தல் அறிவின்மை. திரும்ப திரும்ப சொல்றதுக்கும் இந்த உவமையை சொல்லுவாங்க. அறிவில்லாதவர்கள் செய்வதற்கும் இந்த உவமையை சொல்லுவாங்க. சேற்றில் மலர்ந்த செந்தாமரை குடிப்பிறப்பின் சிறப்பு, உயர்வு, மேன்மையை குறிக்கக்கூடியது. ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. தாமரை இலை தண்ணீர் போல பற்றற்றது. அப்படின்னா என்ன? தாமரையில தண்ணி ஊற்றணும் அப்படின்னா ஒட்டாது, அது பக்கம் தானே வெளியில் ஓடிடும், அது ஊற்றுனதற்கான சுவடே இருக்காது. ஏன் அப்படின்னா அதுல ஒரு மெழுகு படலம் தாமரை இலையில இருக்கிறதால அது மேல தண்ணீர் பட்டா தண்ணீர் பட்ட சுவடே தெரியாது. தாயை கண்ட சேயை போல இன்பம் அதிக மகிழ்ச்சி. தாயை கண் தாயை போல பிள்ளை அப்படின்னா தொடர்பு, அம்மா போலதான் பிள்ளை இருக்கும், பெற்றோர்கள் போலதான் பிள்ளைங்க இருப்பாங்க அப்படின்னு தொடர்பு படுத்துதல். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் பாசம் பந்தம். திருடனுக்கு தேள் கொட்டியது போல தவிப்பு, சொல்ல முடியாத வேதனை. தோன்றி மறையும் வானவில்லை போல நிலையற்ற அப்படிங்கிறது நிலையாமை அப்படின்னு சொல்றோம். தொட்டனை தூறும் மணற்கேணி அறிவு. தோன்றின் புகழோடு தோன்றுக அப்படின்னா தோன்றாம இருப்பதே நன்று அப்படின்னு சொல்லக்கூடியது. நகமும் சதையும் போல ஒற்றுமை. நத்தைக்குள் முத்து போல மேன்மை. முன்னாடி சிப்பிக்குள் முத்து போலன்னு பார்த்துருந்தோம், இங்க நத்தைக்குள் அப்படின்னாலும் மேன்மை. நவில்தோறும் நூல் நயம் போல பண்பாளரின் தொடர்பு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நண்பால் கலந்தீமையால் திரிதல் வந்து கெடுதல். நான் அருந்த வில் அப்படிங்கிறது பயனின்மை. வில் அப்படின்னாலே நான் இருக்கணும், அதுக்கு வில், நான் இருந்தால் தான் அதுக்கு பேர் வில்லு. அந்த நானே இல்லை அப்படின்னா அது இது பயனற்றது, வில் கிடையாது. நாயும் பூனையும் போல பகை. நாய் பெற்ற தெங்கம்பழம் அனுபவிக்க தெரியாமை பயனின்மையை சொல்லலாம். நிலத்தரைந்தான் கை பிழையாதற்று துன்பம். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னா ஒழுக்கம் இராது ஒழுக்கு அப்படிங்கிறது. நீருக்குள் பாசி போல அப்படின்னா நட்பு கவர்ச்சி. நீரும் நெருப்பும் போல விலகுதல். தாமரை இலையும் தண்ணீரும் சொன்னது போல நீரும் நெருப்பும் போல. நீர்மேல் எழுத்து போல நிலையற்ற தன்மை.
நீர்மேல் எழுத்து போல அப்படிங்கிறது நிலையற்ற தன்மை. அதே சிலை மேல் எழுத்து அப்படிங்கிறது நிலையானது, ஸ்ட்ராங்கான, உறுதியானது அப்படின்னு சொல்கிறோம். சிலையில் எழுத்து எழுதணும்னா அது அழியாது. ஆனால் நீர்மேல் எழுத்து எழுதணும்னா அழிந்து விடும். அதான் நிலையற்ற தன்மை. சிலையில் எழுத்து உறுதியானது. நீர்க்குமிழி அன்ன வாழ்க்கை போல அப்படின்னா நிலையாமை. நீரும் நீரு பூத்த நெருப்பு போல பொய்த்தோற்றம். பகலவனை கண்ட பனி போல துன்பம் நீங்கிற்று நீங்குதல். பகல் வெல்லும் கூகையை காக்கை போல் அப்படின்னா எளிதில் வெல்லுதல். பசுத்தோல் போர்த்திய புலி வஞ்சகம். பசுமரத்தாணி ஆழமாக பதிதல். பத்தரை மாற்று தங்கம் போல அப்படின்னா பெருமை, பெருமைப்படுதல். பலதுளி பெருவெள்ளம், சிறுதுளி பெருவெள்ளம்னு பார்த்துருந்தோம். இப்போ இங்கே பலதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொன்னாலும் சேமிப்பு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி. பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை துன்பம். பாம்பின் வாய் தேரை போல மீளாமை. பாம்பின் வாயில தேர மாட்டுச்சுன்னா என்ன ஆகும்? விழவே முடியாது. உடும்பு பிடின்னு சொல்றோம்ல, உறுதியானது, ஸ்ட்ராங்கானதுன்னு. அது போல மீளாமை, மீள இயலாமை, மீளாமை மீள இயலாமை, பாம்பின் வாய் தேரை போல. பாய் மரம் சாய்ந்தது போல அப்படின்னா விழுதல். பாறாங்கல் மீது விழும் மழை துளி போல அப்படின்னா துளி, மழை துளி இப்போ விழும்போது என்ன ஆகும்? ஒவ்வொரு பக்கமும் நான்கு பக்கமும் சிதறி போகும். மழைத்துளி மட்டும் இல்லை, ஒரு அதாவது மற்ற சின்ன பொருளாக இருந்தாலும் அந்த மலையின் மீது விழும்பொழுது என்ன ஆகும்? வெடித்து சிதறி போகும். அதான் பால் மனம் மாறா குழந்தை போல அப்படின்னா வெகுளி. புதையல் காத்த பூதம் போல பயனின்மை. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது சான்றாண்மை. புளியம் பழமும் தோடும் போல ஒற்றுமை நட்பு. புற்றீசல் போல பெருகுதல். பூவோடு சேர்ந்த நார் போல உயர்வு. பொறுபுலி புலியோடு சிலைத்த போல எதிரெதிரே நின்று போரிடல். பொன்மலர் மணம் பெற்றது போல் பொருட்செல்வர் அறிவு செல்வத்தை தேடிக் கொள்வது போல. பேடிகை வாளாண்மை போல கெடும் அப்படின்னா முயற்சியின்மைக்கு உவமையா கூறுறாங்க. மடவார் மனம் போல் அப்படின்னா மறைந்தனர். மண்ணுக்குள் மறைந்திருக்கும் நீரை போல அப்படின்னா மாந்தொருள் ஒளிந்திருக்கும் திறனை தான் சொல்றாங்க. மதில் மேல் பூனை போல அப்படின்னா முடிவெடுக்க முடியாத நிலை, எந்த பக்கம் போகும் வீழும் அப்படிங்கிறது தெரியாது. இப்போ நம்ம அந்த நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னா கூட்டணி கட்சிகளுக்காக, அதாவது கூட்டணிக்காக சில அரசியல் கட்சிகள் அதுக்காகவே உருவாக்கி இருக்கிறாங்கல்ல, அவங்க எந்த கட்சிக்கு போகலாம் அப்படின்ட்டு இன்று ஒரு முடிவு எடுப்பாங்க, நாளைக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்போ அவங்க தான் எந்த நிலையில இருப்பாங்க? மதில் மேல் பூனை போல யார் பணம் கொடுப்பாங்க, யார் பெட்டி கொடுப்பாங்க, யார் எந்த தொகுதி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது மதில் மேல் பூனை போல. மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல அப்படின்னா மயங்குதல்.
மரமேற்றின வண்டி போல அப்படின்னா சுமை. ம மரந்தாங்கி மருந்தாகி தப்பா மரம் தீர்த்து வைத்தல். மலரும் மனமும் போல ஒற்றுமை. மழை காணா பயிர் போல வாட்டம் அதிகப்படுத்துதல் வறட்சி. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிதல். மேகம் கண்ட மயில் போல மகிழ்ச்சி. வரையா மரபின் மாரி போல் கொடுக்கும் தன்மை. வளர்ந்த கடா மார்பில் முட்டுவது நன்றியின்மை. விழலுக்கு இறைத்த நீர் பயனற்றது. வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது அறிவற்ற தன்மை. ஏன் சொல்றாங்க? நமக்கு நெய் வேணும், கையில வெண்ணெய் இருக்கு, வெண்ணெய் உருக்குனா நெய் வரப்போகுது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, வெண்ணெய் உருக்குனா நெய் வரும் அப்படின்னு தெரியாம அலைவாங்க, நெய் தான் வேணும் அப்படின்ட்டு. அதனால தான் இது என்னன்னு சொல்றோம், அறிவற்ற தன்மை. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுதல் துன்பம் வருத்தம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் முயற்சிக்கேற்ற பலன். வேம்பு அரசு, வேப்ப மரமும் அரச மரமும் போல அப்படின்னா ஒற்றுமை. நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா அரச மரம் இருந்துச்சுன்னா அதில் வேப்ப மரம் வந்து முளைக்கும் சைடில், அதுதான் ரெண்டும் வேம்பு அரசு அப்படின்னு சொல்றது ஒற்றுமையை. வேலியே பயிரை மேய்ந்தது போல நம்பிக்கை துரோகம். அப்போ நம்ம பகுதி ஆ கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில் வந்துட்டோம். இலக்கணத்தை முடிக்க போகிறோம். இலக்கணம் முடிஞ்சதும் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்ததாக இலக்கியத்தில் போக போகிறோம். இதே போல் அதற்கும் தனி பிளேலிஸ்ட்டு மெட்டீரியல் ரெடி பண்ணுறோம். படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மெட்டீரியலை நீங்கள் மெட் நோட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மெட்டீரியல் வாங்கி படிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் சரி, படிக்கக்கூடியதை தெளிவாகவும் படித்து தேர்வில் வெற்றி பெறவும். நாம் அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.